கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சியின் தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். அதே தேவன்தான் நம்மை அவருடைய ஆடுகளை மேய்க்கும்படியாக அழைத்திருக்கிறார். இந்த தேவன் என்ன சொல்லுகிறார் என்றால், இயேசு சொன்னார், நான் என்னுடையவைகளை அறிந்தோம். அவர் அவருடைய மந்தையின் ஆடுகள் ஒவ்வொன்றையும் அவர் அறிந்திருக்கிறார். என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், என்னையும் ஆடுகள் அறிந்திருக்கிறது என்ற ஒரு உறுதி, என்ற ஒரு உண்மையான அவருடைய தியாகத்தின் பலனை தெரிவிக்கிறார். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன் என்று சொன்னார். அவர் தன்னுடைய ஜீவனையும் நமக்காக தந்தார். இந்த தேவன்தான் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது நம்மை அவருடைய ஊழியக்காரர்களாக அவருடைய மந்தையை மேய்க்கும்படியாக அவர் நம்மை தெரிந்து கொண்டதின் நோக்கம், நாம் அவருடைய ஆடுகளை மேய்க்க வேண்டும். நாம் ஆடுகளை மேய்க்கும் பொழுது நாம் ஆடுகளை அறிந்திருக்க வேண்டும், ஆடுகள் நம்மை அறிந்திருக்க வேண்டும். இதுதான் ஒரு நல்ல மேய்ப்பனுடைய ஒரு அடையாளம். அதாவது நமக்கு ஒரு வேளை சபை ஊழியமாக இருக்கலாம், வேற எந்த ஊழியமானாலும் சரி, நம்முடைய ஊழிய களங்களில் உள்ள ஆடுகளை நாம் அறிந்திருக்க வேண்டும். நம் நாமும் ஆடுகளால் அறியப்பட்டிருக்க வேண்டும். இது ஊழிய களத்தின் அடிப்படையான காரியம். அப்படி இருந்தால்தான் நாம் ஆடுகளை மேய்க்கிறோம் என்று சொல்ல முடியும். பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடியினால் பிதா என்னில் அன்பாயிருக்கிறார். அவருடைய ஜீவனை கொடுத்தார், மேலும் அவர் உயிர் தெழுந்தார் என்று பார்க்கிறோம். பதினான்காம் வசனத்திலே இயேசு சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளால் அறி நான் என்னுடையவைகளை அறிந்திருக்கிறேன், நான் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் எவ்வளவு ஒரு நெருக்கமான ஒரு சூழல் காணப்பட்டது, ஒரு உறவு காணப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு உறவு மேய்ப்பனுக்கும் ஆடுகளுக்கும் காணப்பட வேண்டும். அதை தான் தேவன் நம்மை எதிர்பார்க்கிறார். நாம் ஏதோ ஒரு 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 வாரத்தில் ஒரு நாள் ஒரு சபை நடத்திவிட்டு செல்லலாம் அன்று என்று நாம் நினைக்கக்கூடாது. நம்மிடத்தில் வருகிற ஆடுகளின் தேவை என்ன? தேவன் நம்முடைய நம்மிடத்தில் தந்த, நம் மந்தையில் தந்த ஆடுகளுடைய நிலைமை என்ன? அவர்களுக்கு என்னென்ன காரியங்கள் இருக்கிறது? அவர்களை எப்படி தேவனிடத்தில் வழி நடத்த முடியும்? அவர்களை எப்படி இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களையும் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள செய்ய முடியும் என்ற ஆழமான ஒரு ஒரு ஆதங்கம் ஒவ்வொரு மேய்ப்பர்களிடத்திலும் தேவன் எதிர்பார்க்கிறார். அது சபை ஊழியம் மட்டுமல்ல, எந்த வகையான ஊழியமானாலும் நாம் ஆடுகளை மேய்க்கிறவர்கள். ஆகவே அதிலும் சபை ஊழியத்திலே இது மிகவும் அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிற ஒரு காரியமாய் காணப்படுகிறது. ஆகவே தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், விசுவாசிகளுக்கும் நமக்கும் ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பு, உறவு காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அந்த விசுவாசிகளை தேவனிடத்தில் சரியாக வழி நடத்த முடியும். ஏனென்றால் சங்கீதங்களின் புஸ்தகத்திலே பார்க்கும் பொழுது நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, அவர் நட்சத்திரங்களின் லக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பெயரிட்டு அழைக்கிறார். நட்சத்திரங்கள் நம்மால எண்ணக்கூட முடியாது, ஆனால் தேவன் அவைகளை எண்ணுகிறார். அவைகள் ஒவ்வொன்றையும் பெயரிட்டு அழைக்கிறார். ஒரு நட்சத்திரத்தை கூட அவ்வளவு கேர் பண்ணி பெயரிட்டு அழைக்கிற தேவன். அப்படி என்றால் மனுஷர்களாகிய நம்மில் எவ்வளவு அக்கறையும் கரிசனையும் உடையவராயிருப்பார். ஆகவே தேவன் நம்மிடத்தில் தந்த மந்தைகளை குறித்து நாம் மிகவும் கரிசனை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அவைகளை நாம் அறிந்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவைகளால் நாம் அறியப்பட்டிருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். சில வருடங்களுக்கு முன்பு இன்னொரு பட்டணத்தில் நாங்கள் இருக்கும் பொழுது ஒரு சபைக்கு செல்லுவோம். அங்கே முதல் மாடியில் தான் ஆராதனை. அந்த போதகர் ஆராதனை கடைசி ஜெபம் முடிந்த உடனே வாசல்லை வந்து நின்று விடுவார். ஒவ்வொரு அதில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் சிறியோர் முதல் பெரியோர் மட்டும் ஒரு வார்த்தையாவது கேட்டு விசாரித்து தான் அவர்களை அனுப்புவார். அப்படியே இன்றைக்கும் மெயின்லைன் சர்ச்சஸ்ல பார்க்கும் பொழுது வாசல்களிலே போதகர்கள் வந்து நின்று ஷேக்கண்ட் கொடுத்து அவர்களிடத்திலே பேசி அவர்களை அனுப்புவார்கள், அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக ஒரு நெருங்கிய உறவு சபைகளில் காணப்படுவது சபைகளுக்கு ஆரோக்கியமும் விசுவாசிகளுக்கு அது ஆசீர்வாதமும் போதகர்களுக்கு அது தேவனுடைய கடமையை உண்மை உத்தமமாய் செய்வதற்கு ஏதுவாகவும் அமையும் என்பதில் சந்தேகமில்லை.
எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது பனிரெண்டில் பனிரெண்டாம் வசனத்திலிருந்து பதினேழாம் வசனம் வரை எப்படி தேவன் ஆடுகளை மேய்ப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அவரே ஆடுகளை மேய்ப்பாராம். அவரே அவர்களுக்கு நானே என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் மடக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவர்களுக்கு உயர்ந்த தொழுவத்தை கொடுப்பேன், அவைகள் நல்ல தொழுவத்தில் படுத்து கொள்ளும், இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சலை மேயும் என்று சொல்லுகிறார். அதற்கு முந்தின வசனங்களை வாசிக்கும் பொழுது எசேக்கியேல் முப்பத்தி நான் முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே மேய்ப்பர்களை பற்றி தேவன் குற்றம் சொல்லுகிறார். அவர்கள் சரியாக மந்தைகளை மேய்க்கவில்லை, தங்களை தாங்களே அவர்கள் மேய்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று. அப்படிப்பட்ட மேய்ப்பர்களாக நாம் காணப்படக்கூடாது. தேவன் நம்மிடத்திலே தந்த மெய் மந்தைகளை குறித்து நாம் ஜாக்கிரதையாக அவர்களை தேவனிடத்தில் நேராக நாம் வழி நடத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அதாவது நாம் சில சில இடங்களிலே பார்க்கும் பொழுது நம்ம அதிக நம் அதிகமான விசுவாசிகள் ஜனங்கள் வருவார்கள். ஆனால் அவர்களிடத்திலும் நாம் ஒரு ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டு அவர்களுடைய காரியங்களை நாம் விசாரிக்கிறவர்களாக காணப்பட்டு வருடத்திற்கு ஒரு முறையாவது ஒரு ஹவுஸ் விசிட் பண்ணி அவருடைய குடும்பத்தின் நிலைமை என்ன, அவர்கள் யார் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் நம்முடைய சபையின் வளர்ச்சி இன்னமும் நன்றாக இருக்கும். தேவனுடைய பிரியமாக ஜனங்களை வழிநடத்தவும் அது ஏதுவாக அமையும். சில நாட்களுக்கு முன்பதாக என்னுடைய ஒரு ஃப்ரெண்ட் அயல் நாட்டில் இருக்கிறாள். அவளிடத்தில் பேசும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் அங்கேயும் சபைகளிலே கோடு லாங்குவேஜ், அதாவது குறியீடுகளின் மூலமாக பேசுவதும், அப்படியாக நிறங்கள் மூலமாக தகவல்களை பரிமாறுகிறதும், இப்படியாக சபைகளுக்குள்ளே சாத்தான் புகுந்து விட்டான் என்று சொல்லி வ வேதனைப்பட்டாள். ஆம், பிரியமான தேவனுடைய ஊழியர்களே, ஊழியர்களாகிய நம்மத்திலும் சாயம் அடிக்கப்பட்ட ஊழியர்களாக அல்ல, நிறங்களின் மூலமாக தகவல்களை பரிமாறுகிறவர்களாக அல்ல, வச தேவனுடைய வசனங்கள் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்டவைகள். அவைகளை நம்முடைய தேவைகளுக்கு ஏற்ப பேசி மற்றவர்களுக்கு தகவல்களை பரிமாறுகிறவர் பரிமாறுகிறவர்களாக அல்ல. ஹல்லேலூயா. நாம் கோடு லாங்குவேஜ் வைத்து அல்லது வேற ஏதோ வைத்து நம்முடைய ஊழியங்களின் மூலமாக வேறே நம்முடைய காரியங்களை தகவல்களை மற்றவர்களுக்கு பரிமாறுகிறவர்களாக காணப்படக்கூடாது. தேவனுக்கு அது மிகவும் வேதனை அளிக்கும். அது சாத்தானின் காரியம். ஏனென்றால் தேவனுடைய வசனங்கள் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வசனத்தை அழைக்க போதிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவைகளை சுத்தமாக நாம் போதிக்க வேண்டும், துப்புரவாக போதிக்க வேண்டும். அதை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சிக்காக நன்றி. இன்றைக்கு ஊழியர்களாகிய நாங்கள் மே மந்தை இடத்தில் நெருங்கிய மந்தைகளால் அறியப்பட்டும் மந்தைகளை நாங்கள் அறிந்தும் காணப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. அப்படியே செய்ய கிருபை தாருங்க. சாத்தானின் சகல தந்திரங்களுக்கும் தேவனுடைய ஊழியர்களாகி எங்களை விலக்கி தேவனுடைய ஊழியத்தை சத்தியமும் கிருபையும் நிறைந்ததாக செய்யும்படியான நல்ல கிருபைகளை தந்து வழி நடத்துவீராக. உம்முடைய சித்தத்தின்படி செய்ய உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.